தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் இருபத்தொன்று. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு. திருத்தினைநகர். இறைவன் சிவக்கொழுந்தீசர், இறைவி இளங்கொம்பன்னாள். பண் தக்கேசி. நீறு தாங்கிய திருநுதலானை நெற்றிக் கண்ணனை நிறைவளை மடந்தை கூறு தாங்கிய கொள்கையினானை குற்றம் இல்லியை கற்றையம் சடைமேல் ஆறு தாங்கிய அழகனை அமரர்க்கு அரிய ஜோதியை வரிவரால் உகழும் சேறு தாங்கிய திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடை மனனே. பிணைகொள் பிணிகொள் ஆக்கை பிறப்பு இறப்பு என்னும் இதனை நீக்கி ஈசன் திருவடி இணைக்கு ஆள் துணிய வேண்டிடில் சொல்லுவன் கேள் நீ அஞ்சல் நெஞ்சமே. வஞ்சர் வாழ்மதில் மூன்று அணிகொள் வெஞ்சிலையாள் உகச்சீரும் ஐயன் வையகம் பரவி நின்று ஏத்தும் தினியும் வார்பொழில் திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடை மனனே. வடிகொள் கண்ணினை மடந்தையர் தம்பாள் மயல் அது உற்று வஞ்சனைக்கு இடமாகி முடியுமா கருதேல் எருது ஏறும் மூர்த்தியை முதலாய பிரானை அடிகள் என்று அடியார் தொழுது ஏத்தும் அப்பன் ஒப்பு இலாமுலை உமை கோனை செடிகொள் கான்மலி திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடை மனே மனனே. பாவமே புரிந்து அகலிடம் தன்னில் பலபகர்ந்து அளமந்து உயிர் வாழ்க்கைக்கு ஆவையென்று உழந்து அயர்ந்து வீழாதே அண்ணல் தன் திறம் அறிவினால் கசுருதி கருதி மாவின் இரு உரி உடை புனைத்தானை மணியை மைந்தனை வாணர்க்கு அமுத அமுத அமுதை தேவ தேவனே திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடை மனனே. ஒன்று ஹளா உயிர் வாழ்க்கையை நினைந்திட்டு உடல் தளர்ந்து அருமாநிதி இயற்றி என்றும் வாழலாம் எமக்கு எனப் பேசும் இதுவும் பொய் எனவே நினைவுளமே. குன்று உலாவிய புயம் உடையானை கூத்தனை குழாவிய குவளையத்தோர் சென்று இளாம் பயில பயில் திருத்திரை நகருள் சிவக்கொழுந்தனை சென்று அடை மனனே. வேந்தராய் உலகு ஆண்டு அறம் புரிந்து வேற்றிருந்த இவ்வுடல் இது தன்னை தேய்ந்து இறந்து வெந்துயர் உழந்திடும் எவ் பொக்க வாழ்வினை வீட்டீடு நெஞ்சே. பாந்தல் ஹம் கையில் ஆட்டு உகந்தானை பரமனை கடல் சூ தட தடிந்திட்ட சேந்தர் தாதையே திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடை மனனே. தன்னில்லாக அரு சித்தமும் இன்றி தவம் முயன்று அவம் ஹாயென பேசி பின்னலார் சடை கட்டி என் அயன்பு அணிந்தாள் பெரிதும் நீந்துவது அரிது அது நிற்க முன் எலாம் முழு முதல் என்று வானோர் மூர்த்தி ஆகிய முதல்வன் அதனை சென்னல் ஆர்வயல் திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடை மனனே. பரிந்த சுற்றமும் மற்றுவன் துணையும் பலரும் கண்டு அழுது எழ உயிர் உடலை பிரிந்து போம் இது நிச்சயம் அறிந்தால் பேதை வாழ்வு எனும் பிணைக்கினை தவிர்ந்து கடுந் கருந்தடங்கன்னி பங்கனை உயிரை கால காலனை கடவுளை விரும்பி செருந்தி பொன்மலர் திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடை மனனே. நமையெல்லாம் பலதிகழ்ந்து உரைப்பதன் முன் நன்மை ஒன்று இலா தேரார் பொன் சமனாம் சமயம் ஆகிய தவத்தினார் அவ அவத்த தன்மை விட்டொழி நன்மையை வேண்டில் உமை ஓர் கூரனை ஏறு உகந்தானை உம்பராதிய எம்பெருமானை சிமயம் ஆர்பொழில் திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடைமனனே. நீடு பொய்கையின் பிறவியை பழித்து நீங்கள் ஆம் என்று மனத்தினை திரட்டி சேடு உலாம்பொழில் திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை திருவடியிடைதான் நாடியலாம் புகழ் நாவலூராளி நம்பி வன்தொண்டன் ஊரன் உரைத்த பாடலாம் தமிழ் பத்து இவை வல்லார் முத்தியாவது பரக்கதி பயனே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.